லா இலாஹ இல்லல்லாஹ்.
நஹ்மதுஹு ஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவருமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்தோம். அன்புக்குரிய பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வகுலிம் வயலக, உன்னுடைய கோபத்தை மென்று விழுங்கிவிடு என்று சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிற போது தக்வா உள்ளவர்கள் நல்லடியார்களை பற்றி அவர்களுடைய பண்பாடுகளை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிற போது, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி ஸர்ராயி வல் லர்ராய், இன்பத்திலும் துன்பத்திலும் வளமான வாழ்க்கையிலும் வறுமை நேரத்திலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வார்கள். வல் காலிமீனல் கைல, கோபம் ஏற்பட்டால் அந்த கோபத்தை மென்று விழுங்கி விடுவார்கள். வல் ஆஃபீன அனின்னாஸ், தவறு செய்த மக்களை எல்லாம் மன்னித்து விடுவார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹு தாலா இத்தகைய உபகாரம் செய்பவர்களை நேசிக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை பற்றிய சிபத்துகள், அவர்களுடைய குணநலன்களை பற்றி அல்லாஹு தாலா இப்படி சொல்கிறான். ஒரு புத்தகத்தில் படித்தேன், இரண்டு பாதிரிமார்கள் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரிலே சந்தித்து அவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அந்த இரண்டு பாதிரிமார்களும் நேரே மதீனாவுக்கு வந்தார்கள். வந்ததற்கு பிறகுதான் அவர்களுக்கு தெரிய வந்தது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே இல்லை, இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள், இறைவனின் அழைப்பை ஏற்று சென்று விட்டார்கள் என்று தெரிய வந்தது. இப்பொழுது என்ன செய்வது என்று யோசித்த அவர்கள், அவர்கள் சந்ததியார்கள் யாரேனும் இருக்கிறார்களா என்று விசாரித்தார்கள். அவர்களுடைய பேரர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள் என்று சுட்டி காட்டப்பட்டது. இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு இவர்கள் செல்கிறார்கள். இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இரண்டு பாதிரிமார்களை நல்ல முறையில் வரவேற்று உட்கார வைத்தார்கள். நம்மிடத்தில் வரக்கூடிய விருந்தினர்களுக்கு நாம் டீ போட்டு கொடுத்து உபசரிப்பதைப் போல அவர்கள் பாயசம் போல ஒரு பதார்த்தத்தை தயாரித்து அதை கொடுத்து உபசரிக்கலாம் என்று தயாரித்து கொண்டு வர சொன்னார்கள். அடிமை ஒருவன் பாத்திரத்தில் கொண்டு வருகிறான், அந்த பதார்த்தத்தை கொண்டு வருகிறான். சூடு, கடுமையான சூடு, பொறுக்க முடியவில்லை. சூடு பொறுக்க முடியாமல் கைதவறி கீழே விழுந்து விட்டது அந்த பாத்திரம். நேரே இமாம் ஹசன் ரலியல்லாஹு அவர்களுடைய தோள்பட்டையிலே வந்து விழுந்தது. கடுமையான சூடு. இப்பொழுது எதிரே விருந்தினர்கள் இருக்கிறார்கள். விருந்தினர்கள் வந்த இந்த சமயத்தில் அடிமை இப்படி செய்து விட்டானே என்று நினைத்து கடுமையான கோபம் அவர்களுக்கு ஏற்பட்டது. இமாம் ஹசன் ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த கடுமையான கோபம், அந்த கோப கனலோடு அந்த அடிமையை ஏறிட்டு பார்த்தார்கள். அப்புறம் அந்த அடிமை சாதுரியமான முறையில் இந்த ஆயத்தை ஓதி காட்டினான். ஒல் காலிமீனல் கைல, இறைவனுடைய அந்த நல்லடியார்கள் யார் என்று சொன்னால் கோபம் வருகிற போது கோபத்தை வென்று விழுங்கி விடுவார்கள் என்ற இந்த ஆயத்தை, இந்த வார்த்தையை சொன்ன உடனேயே இமாம் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் அப்படி பெட்டிப்பாம்பு போன்று அப்படியே அடங்கி போய்விட்டார். கோபமெல்லாம் அப்படியே அடங்கி போய்விட்டது. மேலும் அவன் ஓதினான், வல் ஆஃபீல அனின் நாஸ், மனிதர்களை மன்னித்து விடக்கூடிய பண்பாடவர்களிடத்தே உண்டு என்று. உடனே இமாம் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் அந்த அடிமையை பார்த்து, உன்னை நான் மன்னித்து விட்டேன் போ என்று சொன்னார்கள். மேலும் அவர் அந்த ஆயத்தை முடிவிலே சொன்னான், அல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், உபகாரம் செய்பவர்களை அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான், விரும்புகிறான் என்று சொன்னபோது இமாம் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் அந்த அடிமையை பார்த்து சொன்னார்கள், உன்னை விடுதலை செய்து விட்டேன் போ என்று சொல்லிவிட்டார்கள். இரண்டு பாதிரிமார்களும் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பாத்திரம், சூடான பாத்திரம் கீழே விழுந்த உடனேயே அந்த பாதிரிமார்கள் இரண்டு பேரும் கண்ணோடு கண்ணாக பேசிக்கொண்டார்கள். நாம் சோதனை செய்ய வேண்டிய சரியான கட்டம் இதுதான் என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள். நடந்த நிகழ்ச்சி இப்படி நடந்தது. அவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள். அவர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கொண்டார்கள். ஒரு பேரனுடைய நிகழ்வே இப்படி இருந்தால், ஒரு பேரனுடைய பண்பாடு இப்படி இருந்தால், இவருடைய பாட்டனாரின் பண்பாடு எப்படி இருக்கும் என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள் என்று ஒரு வரலாற்றை சொல்லப்படுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது பெருமானார் அவர்கள் மேனியில் நஜ்ராத் தேசத்தினுடைய ஒரு போர்வை என்று கழுத்திலே போட்டிருந்தார்கள். அதனுடைய பார்டர் கடுமையான முறையில் ஒரு ரொம்ப தடிப்பமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு போர்வையை போட்டிருந்தார்கள். திடீரென்று ஒரு காட்டரவி வந்தார். காட்டரவி வந்தவர் முன்பின் யோசிக்காமல் அந்த போர்வை பிடித்து அப்படியே முறுக்கினார். பெருமானாருடைய கழுத்து அப்படி நெருங்குகிறது, கண்ணெல்லாம் பிதுங்கி போய்விடுகிறது. அப்படியே முறுக்குகிறார். நான் பார்த்தேன், அந்த துணியினுடைய அந்த தடித்தமான பகுதியை கழுத்திலே பட்டு ஒரு அசரை ஏற்படுத்தி, தழும்பை ஏற்படுத்தி விட்டது. அவ்வளோ கடுமையாக அவர் முறுக்கினார். அவர் முறுக்கிவிட்டு அவர் சொல்கிறார், யா முஹம்மத், முஹம்மதே, உமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறாரே அந்த செல்வத்திலிருந்து எனக்கு கொஞ்சம் கொடுக்க சொல்லுங்கள் என்று அவர் சொன்னார். இவ்வளவு வேலையை செய்துவிட்டு அவர் கேட்கின்ற வார்த்தை, உமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த அந்த செல்வத்திலிருந்து எனக்கும் கொஞ்சம் கொடுக்க சொல்லுங்கள் என்று சொல்லுபவர் நடந்து கொண்ட முறை இப்படி. அப்பொழுது பெருமானார் அவர்கள் புன்சிரிப்பை சிரித்தார்கள். புன்சிரிப்போடு திரும்பி பார்த்து அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் என்றார்கள், அவருக்கு ஏதேனும் கொஞ்சம் கொடுத்து அனுப்புங்கள் என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். பெருமானார் அவர்கள் கோபம் மூட்டக்கூடிய இந்த சமயத்திலேயும் கூட கடுமையான முறையில் கோபம் மூட்டப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அவர்கள் நடந்து கொண்ட நடைமுறை சாந்தமான முறையில் நடந்து கொண்டார்கள். அந்த கோபத்தை எல்லாம் வென்று விழுங்கி விட்டார்கள். இதுதான் உண்மையான ஒரு பண்பு, பெருமானார்களுடைய பண்பு. அந்த அருமையான அந்த பண்பாட்டாளர்களை பற்றித்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிற போது வல்காலிமீனல் கைல, கோபத்தை வென்று விழுங்கி விடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதை அடிப்படையாக வைத்துத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி பெருமகனாருக்கு சொன்னார்கள், நீ கோபம் ஏற்பட்டால் அதை மென்று விழுங்கிவிடு என்று அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள் என்று நாம் இந்த ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அடுத்த ஹதீஸினுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் கிஸியித் துன்யா وعذاب الآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.